அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ தகவல்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த பதிவு குருப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குருப்பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று இருபத்தெட்டுக்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குருப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இப்போ ஓராண்டு காலமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ரிஷபத்தில் இருந்தார். ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஓராண்டு காலம் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தார். குருவோடைய பார்வையில் விருச்சிக ராசி இருந்துச்சு. இப்போ அவர் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த எட்டாம் இடம் என்பது பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம். இப்போ குரு போய் எட்டாம் இடத்தில் மறைகிறார். இந்த குரு வந்து விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூட தனகாரகன் யோகாதிபதி. விருச்சிக ராசிக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தால் அவர் குரு பகவான் தான். அவர் ரெண்டுக்கு குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடம் என்பதை பணபரஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு கூடையவன் யோகாதிபதி, அஞ்சு கூடையவன் அவர் தான். அஞ்சு என்பது யோகம், பூர்வ புண்ணியம், பதவி உயர்வுக்கான கிரகம், பணத்துக்கான ஸ்தானம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு குரு பகவான் தான். ஒரு ஒரு ஜனனகால ஜாதகத்தில் விருச்சிக லக்கணமாயின் குரு வந்து நல்ல நிலையில் உட்கார்ந்துருந்தாருன்னா அவர் வாழ்க்கையில் எங்கேயோ உயரமான இடத்துக்கு போயிடுவார். அந்த அளவுக்கு குரு பகவான் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடிய கிரகம். ரெண்டு ஐந்து கூடையவர். அவர் எட்டாம் இடத்தில் மிதுன ராசியில் போய் அமரும் பொழுது உங்களுக்கு மறைஞ்சிருவார். எட்டாம் இடத்தில் மறைவார். அதனால் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து சென்ற ஆண்டுக்கு இந்த குருப்பெயர்ச்சி முடிந்த பிறகு கொஞ்சம் சுமாரான ஆண்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சுபக்கிரகங்கிறது அது யோகாதிபதி எட்டில் போய் மறையும் பொழுது சில பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகள், சில நெருக்கடிகள் வரும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசி அன்பர்கள். மற்றபடி குரு வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா உங்களுக்கு வந்து யோகாதிபதியாக இருந்து அவர் கெடுதல் பண்ண மாட்டார். அவர் மிதுனங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புதனுடைய வீடு, விருச்சிகம் என்பது செவ்வாயோடைய வீடு. செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புதன் வீட்டில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ ஆகாது. அதனால் வந்து விருச்சிகத்தில் போய் அவர் மிதுனத்தில் போய் அவர் மறையும் போது விருச்சிக ராசிக்கு அவ்வளோ நன்மை செய்ய மாட்டார்.
அதே டைம் கெடுதல் பண்ணுவாரானா கெடுதலும் பண்ண மாட்டார். ஏன்னா உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய கிரகம் குரு, அதனால் உங்களை கெடுதல் பண்ண மாட்டார். அதே டைம் கொஞ்சம் சுமாரான நிலை இருக்கும். எட்டில் போய் மறைகிறார். அவர் எட்டில் மறைஞ்சாலும் அவர் ஒரு குறுகிய காலம் கழித்து அதிசாரத்தில் கடகத்துக்கு செல்வார். அந்த கடகத்துக்கு சென்று அப்புறம் மறுபடி வக்கரமாகி மறுபடி மிதுனத்துக்கு வருவார். இந்த அதிசாரத்தில் கடகத்துக்கு செல்லும் காலங்கள், மறுபடி வக்கரமாகி மிதுனத்துக்கு வரும் காலங்கள், இதெல்லாமே உங்களுக்கு சில மாற்றங்களை தரலாம். அவர் எட்டில் மறைந்தாலும் அவர் பார்வைக்கு பலன் உண்டு. குருவுடைய பார்வை என்றால் என்றைக்குமே அவர் குருவுடைய பார்வைக்கு அந்த இடத்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு பலன் உண்டு. அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமையும், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுவையும், உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தையும் குரு பகவான் பார்க்கார். குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பார்வை உண்டு. இந்த ஸ்தானங்களெல்லாம் குரு பார்க்கார். அப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுப விரயமாக ஆகும். பூராமே உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்தி பார்க்கக்கூடிய அமைப்பு நடக்கும். உங்கள் விருச்சிகராசி அன்பர்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடத்தி பார்ப்பீங்க. வேறு ஏதாவது சுப செலவுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு, சுப செலவுகள் சுப விரயங்களை உங்களுக்கு கொடுப்பார். நடக்கக்கூடிய விரயங்கள் உங்களுக்கு சுப விரயமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால இருக்கும். நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால பணத்துக்கு கொஞ்சம் பற்றாக்குறை இருக்காது. பொருளாதாரத்தில் நெருக்கடி இருக்குன்னு சொன்னேன், இப்போ பற்றாக்குறை இருக்காதுன்னு சொல்லுதுன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தை நெருக்கடி இருந்தாலும் உங்களுக்கு சில தேவைகளுக்கு பணம் வரும். கடந்த ஆண்டை போல் இல்லாட்டியும் சில தேவைகளுக்கு பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பேச்சு திறமை நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சாற்றல் நாலு பேர் பாராட்டக்கூடியதாக இருக்கும். ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்ப்பதனால வண்டி வாகனங்களை மாற்றி அமைப்பீங்க. வீடு மன சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக கிரையம் முடிக்க முடியாத இடத்த இந்த காலகட்டங்களில் பதிவு பண்ணக்கூடிய அமைப்பு வரும். உங்கள் பேரில் பதிவு பண்ணக்கூடிய அமைப்பு வரும். நாலாம் இடத்தை குரு பார்ப்பதனால வீடு மனை புதுப்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வீடு மனை புதுக்கி புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் வரும். நாலாம் இடத்தை பார்ப்பதனால தாயாருடைய உடல்நிலையில் எதுவும் பிரச்சனை இருந்தால் தாயாருடைய உடல்நிலை சரியாகக்கூடிய அமைப்பு வரும். சுகபோகஸ்தானம் என்று சொல்லுவாங்க நாலாம் இடத்தை. அதனால் நிம்மதியான வாழ்க்கைக்கு கொஞ்சம் குரு பார்வை உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்படி குரு மர எட்டில் மறைந்தாலும் உங்களுக்கு யோகாதிபதி எட்டில் மறைந்து சில சிக்கல்கள் இன்னல்களை கொடுத்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் அனைத்தும் பார்க்கக்கூடிய பார்வை ஸ்தானங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம் இப்படி முக்கியமான இடங்களை பார்க்கும்போது அந்தந்த காரகத்துவத்துக்கு தகுந்தாலும் போல் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் யோகாதிபதி எட்டில் மறைவதனால் குருப்பெயர்ச்சி நடந்து முடிந்த பின் நீங்கள் செவ்வாயோடைய வீட்டில் பிறந்தவர்கள். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆகையால் நீங்கள் செவ்வாய்க்கு உகந்த தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். குருஸ்தலம் எதுன்னு கேட்டால் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் குரு பகவான குருவாகவே முருகன் உட்கார்ந்துக்கார். குருவுக்கெல்லாம் குருவாக உட்காந்துக்கார். அதனால் நீங்கள் வந்து திருச்செந்தூர் சென்று குரு பக குரு பகவானை, குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய அந்த செந்திலாண்டவனை வணங்கி வாங்க. விருச்சிகராசி அன்பர்கள் பொதுவாகவே முருகனை கும்பிட்டீங்கனாலே உங்களுக்கு விசேஷமாக இருக்கும். ஆகையால் குரு பெயர்ச்சி முடிந்த பிறகு திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவனை வணங்கி வாங்க. அந்த ஜெயந்திநாதர் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுப்பார் என்று சொல்லி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் நன்மை தரும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.